வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் சண்டை, வாக்குவாதம் இதெல்லாம் சகஜம் இல்லையா? ஆனா அந்த வாக்குவாதங்களுக்கு பிறகு வர்ற கவலையும் ஒரு விதமான மன உளைச்சலும் நம்மள ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதிலிருந்து வெளியே வந்து மன அமைதியை எப்படி அடையறது, அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வரிகளை கேட்கும்போது உங்களுக்கும் இது நடந்த மாதிரி ஒரு உணர்வு வருதா? ஒரு சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் வார்த்தைகள் எல்லாம் நின்னுடும். ஆனா மனசுக்குள்ள ஒரு கனமான மௌனம் அப்படியே இருக்கும். பதிலில்லாத கேள்விகள் மட்டும் சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும். இந்த அமைதியின்மையில இருந்து தான் நம்மளோட தேடல் ஆரம்பிக்க போகுது. வாங்க, நம்ம பயணத்தை எப்படி பிரிச்சிருக்கோம்னு பாப்போம். முதல்ல நாம ஏன் வாதிடுறோம்னு அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை ஆராய்வோம். அப்புறம் உண்மைய தேடி ஒரு பயணம் போவோம். அதுக்கடுத்து நம்ம கவலைக்கான மருந்தை கண்டுபிடிச்சு, கடைசியா புரிதலுக்கான பாதைகள் என்னென்னன்னு பாப்போம்.
சரி வாங்க, நம்ம முதல் பகுதிக்குள்ள போலாம். நாம ஏன் வாதிடுறோம்? நம்ம கருத்து வேறுபாடுகளுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணங்கள் என்னன்னு இந்த ஆதாரம் சொல்லுதுன்னு பாப்போம்.
ஒரு சண்டை முடிஞ்ச உடனே நம்ம மனசுக்குள்ள வர முதல் கேள்வி இதுதான்: ஏன் இப்படியாச்சு? திரும்ப திரும்ப அதே விஷயத்த மனசுல ஓட்டி பாப்போம். எங்க தப்பு நடந்துச்சுன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம்.
அதுக்கடுத்து நாம சரி தப்ப தேட ஆரம்பிப்போம். யார பக்கம் நியாயம் இருக்கு, யார் சொன்னது சரி அப்படிங்கிற கேள்வி வரும். நம்ம சொன்னதுதான் கரெக்ட்னு நமக்கு நாமே சொல்லிக்க முயற்சி பண்ணுவோம். இது ஒரு இயல்பான தற்காப்பு முயற்சி தான்.
ஆனா இந்த எல்லா கேள்விகளுக்கும் ஆணிவேரா ஒரு கேள்வி இருக்கு. அது என்னன்னா, உண்மையான நிஜம் என்ன? சொல்லப்போனா ஒவ்வொரு வாக்குவாதத்தோட மையப்புள்ளியே இந்த கேள்விதான். இதுக்கான பதில தேடுறது தான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகும். இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். வாக்குவாதங்கிறது பெரும்பாலும் நாம பேசுற விஷயத்த பத்தினது இல்ல. அது ஒருத்தரோட உண்மைக்கும் இன்னொருத்தரோட உண்மைக்கும் நடக்கிற ஒரு மோதல். ரெண்டு பக்கமும் அவங்க அவங்க ஈகோவை வச்சு அதை பாதுகாக்க முயற்சி பண்றாங்க. சரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உண்மை இருக்குன்னா அப்புறம் எப்படி ஒரு பொதுவான முடிவுக்கு வர்றது? ஏன் உண்மை உன் உண்மைன்னு சண்டை போடுறதை விட்டுட்டு உண்மையான நிஜத்தை எப்படி தேடுறது? வாங்க, அத பத்தி இந்த பகுதியில பார்க்கலாம்.
இந்த ரெண்டு பக்கத்தையும் பாருங்களேன். ஒரு பக்கம் என்னோட அனுபவத்திலிருந்து உருவான என்னோட உலகம், இன்னொரு பக்கம் அவங்களோட அனுபவத்திலிருந்து உருவான அவங்களோட உலகம். பிரச்சனையே எங்க வருதுன்னா, வாக்குவாதத்துல நாம ரெண்டு பேருமே நம்மளோட தனிப்பட்ட உண்மைய இதுதான் உலகத்துக்கே பொதுவான உண்மைன்னு நினைச்சு மோதுறோம். இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்.
இங்கதான் நாம நம்மளோட பார்வைய மாத்த வேண்டியிருக்கு. வாக்குவாதத்தோட நோக்கம் ஜெயிக்கிறது கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புரிதலுக்கு வர்றதுதான். போட்டியிடுற மனநிலையிலிருந்து ஒரு இணைப்பை உருவாக்குற மனநிலைக்கு மாறணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
நல்ல விஷயம் என்னன்னா, இந்த புரிதல் அடைய நாம தனியா இல்ல. நமக்கு வழிகாட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆன்மீக புத்தகங்கள், தத்துவங்கள், பெரிய ஞானிகளோட போதனைகள்னு நிறைய வழிகள் இருக்கு. முக்கியமா நமக்குள்ளேயே சுய பரிசோதனை செஞ்சு நம்ம ஈகோவை ஜெயிக்கணும்.
சரி, இதுவரைக்கும் நாம பிரச்சனைய பத்தி பார்த்தோம். இப்போ அதற்கான தீர்வு நோக்கி நகர போறோம். இதுதான் இந்த விளக்கத்தோட ஒரு முக்கியமான திருப்புமுனை.
இந்த ஆதாரம் நமக்கு ஒரு சூப்பரான வழிய காட்டுது. நம்மளோட எல்லா கவலைகளையும் தீர்க்கறதுக்கு ஒரு சாவி இருக்குன்னா அது ஏத்துக்கிறது தான். சண்டைகளை தீர்க்கணும்னா முதல்ல நமக்குள்ள இருக்கிற கவலைய ஏத்துக்கணும். பாருங்க, ரெண்டும் எப்படி ஒன்னோட ஒன்னு தொடர்புல இருக்குன்னு. அப்போ கவலைன்னா என்ன? ஆதாரத்தின்படி கவலைங்கிறது வெளியில இருந்து வர்ற ஒண்ணு இல்ல, அது நமக்குள்ளேயே உருவாகுது. எப்போ நாம நிஜத்தை ஏத்துக்க மறுக்கிறோமோ அப்போதான் கவலை பொறக்குது. ரொம்ப சிம்பிள் இல்லையா? இத நல்லா கவனிங்க. புரிதலும் ஏத்துக்கிறதும் தான் நாம சுமக்கிற பாரத்துல இருந்து விடுதலை அடையறதுக்கான வழி. அப்போ ஏத்துக்கிறதுங்கிறது சும்மா இருக்கிறது இல்ல, அது சுறுசுறுப்பா நாம தேர்ந்தெடுக்கிற ஒரு விடுதலைக்கான பாதை.
சரி வாங்க, நம்மளோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இப்போ மன அமைதியை அடையறதுக்கு என்னென்ன நடைமுறை வழிகள் இருக்குன்னு பார்க்க போறோம்.
அமைதியை அடைய ரெண்டு பாதைகள் இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. ஒன்னு உள்பாதை, அதாவது நமக்குள்ளேயே பயணம் செய்யறது, சுய பரிசோதனை, புத்தகம் படிக்கிறது மூலமா நம்மள நாம புரிஞ்சுக்கிறது. இன்னொன்னு வெளிப்பாதை, அதாவது மத்தவங்களோட சேர்ந்து கத்துக்கிறது. ரெண்டுமே ரொம்ப முக்கியம்.
அந்த வெளிப்பாதைங்கிறது சும்மா ஒரு ஐடியா மட்டும் இல்ல, அது நிஜத்துல எப்படி இருக்கும்னு ஒரு அருமையான உதாரணத்தை இந்த ஆதாரம் கொடுக்குது. வாங்க அத பாப்போம். உதாரணத்துக்கு ஞானதான முகாம்னு ஒரு நிகழ்வை பத்தி இந்த ஆதாரம் சொல்லுது. பாருங்க, இது மாதிரி நிகழ்வுகள்ல நம்மள மாதிரி ஒரே நோக்கத்தோட இருக்கிற பல பேரோட சேர்ந்து கத்துக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இதுதான் அந்த வெளிப்பாதைக்கான ஒரு நேரடியான உதாரணம்.
சரி, இதுவரைக்கும் நம்ம பார்த்ததுல இருந்து முக்கியமான சில விஷயங்களை ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாம். முதல்ல, சண்டைகளுக்கு முக்கிய காரணம் நம்ம ஈகோவும் தனிப்பட்ட உண்மைகளும் தான். ரெண்டாவது, ஜெயிக்கிறது முக்கியம் இல்ல, ஒரு பொதுவான புரிதலுக்கு வர்றதுதான் முக்கியம். மூணாவது, நிஜத்தை ஏத்துக்கிட்டாலே கவலை போயிடும். கடைசியா, அமைதியாடைய உள்பாதையும் இருக்கு, வெளிப்பாதையும் இருக்கு. சரி, கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் அதிக அமைதிய கொண்டு வர நீங்க ஏத்துக்க போற அந்த ஒரு உண்மை என்ன? இத பத்தி யோசிச்சு பாருங்க.